கொல்லப்பட்ட பிரபல ரவுடியின் மனைவியை தட்டி தூக்கிய போலீஸ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்தடுத்து வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். விவரங்களை விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நாட்டையே உலுக்கிய பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமாக ஆகிய கட்சிகளை சேர்ந்தவர்கள், வழக்கறிஞர்கள் உட்பட இருபத்து மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். கைதான கட்சி நிர்வாகிகள் அந்தந்த கட்சிகளில் இருந்து நீக்கப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் திருவேங்கடம் என்ற ரவுடி போலீசாரிடம் இருந்து தப்ப முயன்ற போது என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் கடைசியாக கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகி அஸ்வத்தாமன் மற்றும் அவரது தந்தையும் ரவுடியுமான நாகேந்திரன் ஆகியோரை போலீசார் காவலில் எடுத்து தீவிர விசாரணை நடத்தினர். படுகொலை செய்யப்பட்ட பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் சாவுக்கு பழிக்கு பழி வாங்கவே ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்தே ஆற்காடு சுரேஷின் சகோதரர் பொன்னை பாலு உள்ளிட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் தனிப்பட்ட முறையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு விரோதிகளாக இருந்தவர்களும் அடுத்தடுத்து கைதானார்கள். இவ்வழக்கில் தொடர்புடைய மற்றொரு பிரபல ரவுடியான சம்போ செந்திலையும் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பண உதவி செய்தவர்கள், தூண்டிவிட்டவர்கள், பின்னணியில் இருந்தவர்கள் என கைது எண்ணிக்கை தொடர்ந்து நீண்டு வருகிறது. இந்த சூழலில் ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடியை இருபத்து நான்காவது குற்றவாளியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் இரவு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட அவரிடம் போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். தனது கணவரின் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவேன் என சபதமிட்டிருந்த பொற்கொடி சுரேஷின் சகோதரர் பொன்னை பாலு தலைமையில் ஆட்களை திரட்டி சதித்திட்டத்தை தொடங்கிவிட்டுள்ளார். அத்துடன் கொலையாளிகளுக்கு லட்சக்கணக்கில் பணத்தையும் தான் அணிந்திருந்த பத்து சவரன் செயின் உள்ளிட்ட நகைகளையும் பொற்கொடி வாரி வழங்கியுள்ளதாக அவர் மீது போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். அதன் அடிப்படையில் அவரை கைது செய்த போலீசார் பொற்கொடியை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் பெண்கள் சிறையில் அடைத்தனர். அவரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அடுத்தடுத்த கட்டங்களை எட்ட எட்ட ஏற்படும் பல்வேறு திருப்பங்கள் அடுத்து என்ன நிகழுமோ என்ற எதிர்பார்ப்பையும் பரபரப்பையும் அதிகரிக்கச் செய்துள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை.